அழகான ஒரு மலையை ஒட்டி ஒரு அருமையான செம்மண் விவசாய பூமி குறைவான விலையில் அருமையான ஒரு சரௌண்டிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டைரெக்டாக நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள்கிட்ட லேண்ட் ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கிற செழிப்பான தண்ணீர் வளம் இருக்கக்கூடிய ஏரியாவிலிருந்து தெரியக்கூடிய அந்த மலைக்கு பக்கத்தில் தான் நம்ம பார்க்க போகிற லேண்ட் வருதுங்க. இங்கேருந்து சரியாக ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் அந்த இடத்த நம்ம ரீச் ஆயிடலாங்க. பதினாறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு அருமையான செம்மண் பூமி மலையை ஒட்டியே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மலையிலிருந்து ஃபஸ்ட்டு லேண்டு வந்து நம்ம லேண்டுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை கிடையாதுங்க. இந்த ஊரில் இருக்கிற ஒரு சின்ன குன்று தாங்க. அதனால் வனவிலங்குகள் தொல்லை எதுவும் இருக்காதுங்க. நீங்கள் அந்த மாதிரி எதுவும் பயப்பட தேவையில்லை. பக்கத்தில் இன்னொரு குன்று தெரியுது பாருங்க வீடியோவில். அந்த மாதிரி பக்கம் பக்கமாக ஒரு நாலஞ்சு குன்றுகள் இருக்குங்க. அதனால் நீங்கள் வனவிலங்குகள் தொல்லை இருக்குங்கிற பயமே சுத்தமாக நம்மளுக்கு தேவையில்லைங்க. இதை ஒட்டியே தோப்பு, விவசாய நிலங்கள் எல்லாமே நிறைய இருக்குங்க. அதனால் தைரியமாக நம்ம விவசாயம் பண்ணலாங்க. இந்த இடத்துல பக்கத்தில் தெரிகிற தோப்பு இதுதாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வயசு தென்னை மரங்க. அதுவும் ஃபுல்லாக கம்பி வேலி போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்ட் பார்த்திங்கன்னா இந்த செம்மண் பூமிங்க. இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கிற லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு வர்றதுக்கான தடம் பார்த்திங்கன்னா நல்லா அகலமான ஒரு இருபத்தஞ்சு அடி அகலத்தில் நல்ல வசதியான தடம் இருக்குங்க. டோட்டல் பதினாலு ஏக்கருமே எம்டி லேண்டுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த லேண்ட் வந்து மேடும் குழியுமா இருந்துச்சுங்க. இப்போ வந்து நிறைய பராமரிப்பு வேலைகள் செஞ்சு சவன் பண்ணியிருக்காங்க. அதனால் விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு பூமியாக இப்போ தான் மாறி இருக்குங்க. மலையிலிருந்து அடுத்த லேண்டே நம்ம லேண்டுங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வாங்கலாங்க. அது போக ஒரு வேளை தோப்பு வேறு விவசாயம் ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் இந்த லேண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. தென்னை மரம் வந்து பெஸ்ட் சாய்ஸாக இருக்குங்க இந்த ஏரியாவுக்கு. ஏன்னா பக்கத்துலேயும் தென்னந்தோப்பு இருக்குது.
பதினாறு ஏக்கருமே பார்த்திங்கன்னா சவனாக இருக்குங்க. மேலே இருக்கிறது ஒரு வயல் வந்து மேட்டில் இருக்குங்க. அப்புறம் அடுக்கடுக்காக கீழே வருங்க. அதனால் டோட்டலாக பார்த்திங்கன்னா நல்ல சவனான பூமிங்க. ஒரு பெரிய பரப்பளவில் நீங்கள் விவசாயம் பண்ணணும், அதுவும் மலைப்பாங்கான இடத்துல ஒரு தண்ணீர் வசதி நல்லா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, ரேட்டும் குறைவான விலையில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு வந்து இந்த லேண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட் ஆகுங்க. இந்த லேண்டோட மெயின் வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா மலையிலிருந்து மேலே வர்ற மழை தண்ணீர் வந்து ரெண்டு சைடில் பிரிஞ்சு போகுதுங்க. பிரிஞ்சு போய் ரெண்டு பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்துல ஸ்டோரேஜ் ஆகிக்குங்க. இந்த லேண்டுக்குள்ளே ஒரு எழுபது எண்பது அடிக்கு பக்கம் ஒரு ஆழமான ஒரு கிணறு இருக்குங்க. அதுக்கு ஒரு ஏழரை ஹெச்பி சர்வீஸ் இருக்குங்க. அது போக ஒரு எட்நூறு அடியில் ஒரு போரும் இருக்குங்க. அதுக்கும் தனி சர்வீஸ் இருக்குங்க ஏழரை ஹெச்பியில். இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆகணும்னா தார் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மண் பாதை இருக்குங்க. தனி தடம் இருக்குங்க. அதிலிருந்து நம்ம மண் பாதையில் உள்ள ரெண்டு கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கும். நல்ல அகலமான ரோடுங்க. அதனால் ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற போர் வந்து எட்நூற்றி இருபது அடிங்க. இதுக்கு ஒரு தனி சர்வீஸ் இருக்குங்க, ஃப்ரீ இபி சர்வீஸு. இது வந்து இந்த லேண்டோட ஜல மூலையில் அமைஞ்சிருக்குங்க. வாஸ்துப்படி பார்த்தா கூட ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்குங்க. டோட்டல் லேண்டு வந்து வடக்கு சரிவாக அமைஞ்சிருக்கனால இதுவும் வாஸ்துப்படி பக்காவாக அமைஞ்சிருக்குங்க. போருக்கான சர்வீஸ் இதுங்க. போர் தாண்டி நம்ம உள்ளே வந்தோம்னா கிணறு வந்துருங்க. சுற்றிலுமே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சரௌண்டிங்க. நிறைய செலவு பண்ணி இதை வந்து பராமரித்து சவன் பண்ணியிருக்காங்க. விவசாயத்தை நீங்கள் வந்து நேரடியாக வந்து உடனடியாக விவசாயத்தை ஆரம்பிச்சிடலாங்க. அந்தளவுக்கு எல்லாமே தயார் நிலையில் வச்சுருக்காங்க. இந்த லேண்டுக்குள்ளே இருக்கிற கிணறு இதுதானுங்க. இதுக்கு வந்து நல்ல ஒரு ரிங்கெல்லாம் கட்டி நல்லா பராமரிச்சிட்ருக்காங்க. நல்லா ஆழமான கிணறுங்க. கிட்டத்தட்ட எண்பது அடிக்கு மேலே தான் இருக்குங்க. பழைய காலத்து கிணறுங்க. இதுக்கு தனியாக ஒரு சர்வீஸ் இருக்குங்க ஏழரை ஹெச்பியில். வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் இருக்கிற குளம், ரெண்டு குளம் இருக்குங்க. அந்த குளத்துல தண்ணி இருந்தால் இதில் வந்து கிணத்துல வந்து சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்து லேண்டு இதுதானுங்க. அதுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இப்போ தான் தென்னங்கன்று போட்டிருக்காங்க. இதை தாண்டி இன்னொரு தோப்பு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை வயசு இருக்குங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வயசு தென்னங்கன்றுங்க.
இதே மாதிரி நம்ம தோப்பு பண்ணால் இதுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்குங்க. ரிமோட் ஏரியாவாக இருக்கிறனால வேலையாட்கள் கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாங்க. பக்கத்தில் இருக்கிற வில்லேஜ்லேருந்து ஆட்கள் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறாங்க. அதனால் வேலையாட்கள் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வனவிலங்குகள் தொல்லையும் எதுவும் கிடையாதுங்க. இதனோட ரேட்டும் வந்து ரொம்ப குறைவான விலை தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பிளைன் ஏரியாவில் நீங்கள் லேண்ட் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் அந்த மாதிரி வருங்க. இவங்க வந்து ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. அது போக நீங்கள் விருப்பப்பட்டு ஒரு மலைப்பாங்கான இடத்துல தான் நீங்கள் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்ட்லேருந்து ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா பிளைன்ஸ் சூப்பராக தெரியுங்க. ஹில் வியூவில் நம்ம பார்த்து ரசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹில்லேருந்து நம்ம பிளைன்ஸை பார்த்தா அதுவும் சூப்பரான லொக்கேஷனாக இருக்குங்க பார்க்குறக்கு. இந்த லேண்டில் நீங்கள் விவசாயம் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. ஒரு வேளை கோழி பண்ணை இல்லை வேறு ஏதாவது ஃபேக்ட்ரி பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கும் வந்து இது வந்து பர்ஃபெக்ட் மேட்ச் ஆகுங்க. முக்கியமாக கோழி பண்ணைக்கு இது நல்லா மேட்ச் ஆகுங்க. நல்லா கிழமேக்கில் நல்லா செவன் பண்ணியிருக்கிறனால நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா எந்த ஒர்க்குமே கிடையாதுங்க. டைரெக்டாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிடலாம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க. பழனிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர், ரெண்டுக்கு இடையில வருங்க. இந்த லேண்டுக்கு ஓனர் எவ்வளோ கோட் பண்ணுறாங்கன்னா ஏக்கர் பர் ஏக்கர் இருபத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. அதுலேருந்து ஒரு குறைந்த அளவில் நெகோசியேட் பண்ணி நம்ம பேசிக்கலாங்க. ஒரு நல்ல சூழ்நிலையில் நீங்கள் லேண்ட் பார்த்துட்ருக்கீங்க, இது பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த லேண்ட் பிடிக்குங்க. இதே மாதிரி மேலும் பல ப்ராப்பர்ட்டிகள் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு டைரெக்டாக வருங்க. அப்போ தான் உங்கள்கிட்ட லேண்ட் ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். வீடு, தோப்பு, விவசாய நிலம் இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.